உலக Cricket வரலாற்றில் ஒரு சிலர் மட்டுமே அறிமுகமான உடனேயே சர்வதேச அளவில் புகழ் பெறுவார்கள். அந்த வரிசையில் இப்போது இடம்பெற்றிருப்பவர் yashasvi jaiswal. இந்த பெயர்தான் இன்று உலக Cricket அரங்கில் ஆச்சரியத்துடன் பேசப்பட்டு வருகிறது. 22 வயதே ஆன இவர் கிரீஸில் சிங்கம் போல் நிற்பதை பார்த்தால் வேகப்பந்து வீச்சாளர் முதல் சுழற்பந்து வீச்சாளர் வரை நடுக்கத்தை ஏற்படுத்தும். காரணம், தயவு தாட்சண்யமின்றி பந்தை எதிர்கொண்ட வேகத்திலேயே எல்லை கோட்டிற்கு வெளியே அனுப்புவார். இவருக்கு டெஸ்ட், ஒன் டே, T20 என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. அனைத்து போட்டிகளுக்கும் ஒரே ஃபார்முலா தான், அதாவது 6 4 ரிப்பீட். விசாகப்பட்டினத்தில் நேற்று தொடங்கிய India இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஒரு முனையில் சீட்டுக்கட்டு போல் விக்கெட்டுகள் மளமளவென சரிந்து கொண்டிருக்க, மறுமுனையில் ஜெய்ஸ்வால் சிக்ஸர் பவுண்டரிகளால் இங்கிலாந்து அணி வீரர்களுக்கு ஃபீல்டிங் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். India அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 396 ரன்களுடன் ஆல் அவுட் ஆனது. 191 ரன்கள் எடுத்திருந்த போது எந்த பயமுமின்றி சோயாப் பஷீர் பந்தில் சிக்ஸர் மற்றும் பவுண்டரியை அடுத்தடுத்த பந்துகளில் விளாசி இரட்டை சதத்தை பதிவு செய்தார். 17 ஆண்டுகளுக்கு பின் இந்திய மண்ணில் இடது கை பேட்ஸ்மேன் ஒருவர் இரட்டை சதம் அடித்துள்ளார். இதன் மூலம் டெஸ்ட் Cricket இல் இரட்டை சதம் அடித்த மூன்றாவது இளம் இந்திய வீரர் என்ற பெருமையை ஜெய்ஸ்வால் பெற்றுள்ளார். சரி, யார் இந்த ஜெய்ஸ்வால்? உத்தரப்பிரதேசத்தின் பதோஹி மாவட்டத்தில் உள்ள சூரியவான் கிராமத்தில் 28 டிசம்பர் 2001 ஆண்டு ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை ஒரு சிறிய ஹார்ட்வேர் கடை நடத்தி வந்தார். உடன் பிறந்தவர்கள் 6 பேர். வறுமையின் பிடியிலிருந்து தப்பிக்க இவர் மட்டும் விதிவிலக்கா என்ன? எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது 11வது வயதில் மும்பைக்கு சென்று Cricket விளையாட தொடங்கினார். இவர் சென்ற உடனே அங்கு யாரும் சிவப்பு கம்பளம் விரித்து இவரை வரவேற்கவில்லை. மாமாவை நம்பி சென்ற இவருக்கு அவர்களின் வீட்டை பார்த்ததுமே அங்கு இருக்க தோன்றவில்லை. பின்னர் கல்பாதேவி என்ற பால் பண்ணையில் தங்கும் வசதியோடு வேலை கிடைக்கவே சற்று மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் அந்த வேலை நீண்ட நாள் நீடிக்கவில்லை. திரும்பவும் தங்குவதற்கு பிரச்சனை ஏற்பட்டது. ஒரு வழியாக அலைந்து திரிந்து மும்பை ஆசாத் மைதானத்தில் உள்ள முஸ்லிம் யுனைடெட் கிளப் கூடாரத்தில் ஜெய்ஸ்வால் தஞ்சமடைந்தார். பகல் முழுவதும் Cricket விளையாட்டு, இரவில் உணவு சமைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்பா அடிக்கடி பணம் அனுப்பினாலும் மும்பை நகரில் வசிக்க அது போதுமானதாக இல்லை. ஒரு கட்டத்தில் ஜெய்ஸ்வால் பானிபூரி விற்று தனது அன்றாட வாழ்க்கையை ஓட்டினார். 3 வருட போராட்டத்திற்கு பின் ஜ்வாலா சிங் என்ற பயிற்சியாளர் இவரின் திறமையை கண்டுபிடித்து பயிற்சி அளித்து ஜெய்ஸ்வாலை பல போட்டிகளில் பங்கேற்க வைத்தார். அதன் பிறகு உள்ளூர் Cricket இல் அவரது ஆட்டம் மேம்பட தொடங்கியது. அன்றிலிருந்து இவரின் Cricket வாழ்க்கை ஜெட் வேகத்தில் பயணிக்க தொடங்கியது.
2015இல் yashasvi jaiswal kills shield போட்டியின் 319 ரன்கள் விளாசி லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். ஜெய்ஸ்வால் தொடர்ந்து சிறப்பாக ஆடி 2018 ACC Under-19 ஆசிய கோப்பை அணியில் தேர்வானார். அந்த போட்டியில் India வென்றதோடு ஜெய்ஸ்வால் ஆட்டநாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்படி அனைத்து உள்ளூர் போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடி 19 வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம்பெற்றார். இந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொண்ட இவர் அரையிறுதியில் பரம எதிரியான பாகிஸ்தானுக்கு எதிராக 105 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதனால் அப்போட்டியில் இந்திய அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி வெற்றி பெற்றது. 2020 IPL ஏலத்தில் இவரது அடிப்படை விலையை விட 12 மடங்கு அதிகம் கொடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் ஜெய்ஸ்வாலை 2.4 கோடி ரூபாய்க்கு வாங்கியது அனைவரின் புருவத்தையும் அப்போது உயர்த்தியது. 2023 IPLஇல் 625 ரன்கள் குவித்து தனது திறமையை நிரூபித்தார். ஜெய்ஸ்வால் அச்சமின்றி விளையாடுவதை பார்த்தபோது இவர் நிச்சயம் இந்திய அணிக்கு ஒரு நாள் விளையாடுவார் என்று ஆருடம் கூறப்பட்டது. அது நடக்க வெகு நாட்கள் ஜெய்ஸ்வாலுக்கு தேவைப்படவில்லை. 2023இல் நடைபெற்ற வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான அறிமுக டெஸ்ட் போட்டியில் 143 ரன்கள் எடுத்து முதல் போட்டியிலேயே ஓவர்சீஸில் சதமடித்த முதல் இந்திய தொடக்க வீரர் என்ற பெருமையை பெற்றார். இவர் அனைத்து வடிவ Cricket போட்டிகளிலும் சாதித்து வருகிறார். வறுமையை கண்டு பயந்து விடாதே, கிரிக்கெட்டிற்கு மறந்து விடாதே என்பதுதான் இவரது தாரக மந்திரம். கடின உழைப்பும் திறமையும் இருந்தால் வறுமையை விரட்டி விடலாம் என்பதற்கு 22 வயதேயான ஜெய்ஸ்வால் ஒரு சான்றாக இருக்கிறார்.